ஹாய் செல்லக்குட்டீஸ், நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பயப்படுறீங்களா? உங்கள் பயத்தை போக்கணும்னா இந்த கதையை பாருங்க. இதுலேயும் உங்களை மாதிரி பயந்த ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஒரு கிராமத்தையே காப்பாற்றி இருக்கு. எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தையும் பயப்படுறானா பயப்படுறாளா? இந்த கதையை அவங்க கிட்ட காட்டுங்க. நல்ல நல்ல கதைகளை சொல்லி அவங்களோட பயத்தை போக்குவோம். ஒரு சின்ன கிராமம், பசுமை நிறைந்த வயல்கள், ஆழமான ஆறு. அந்த ஊருக்கு நடுவில் ஒரு பழைய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் எல்லாரும் பயந்து நடுங்கிற ஒரு மாமரம் இருந்துச்சாம். ஏன் மாமரத்தை பார்த்து எல்லாரும் இப்படி பயப்படுறாங்க பார்ப்போம். அந்த மாமரத்தை பற்றி ஊரில் பல கதைகள். அந்த மாமரத்துக்கு கீழே போனால் எப்பயும் சத்தம் கேட்கும் அப்படின்னு ஒரு வதந்தி. அப்புறம் அங்கே போனால் நம்ம வழி மாறி எங்கேயாவது போயிடுவோன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது நடுராத்திரியில நகர்ந்து போகுமா. இதை கேட்ட குழந்தைங்களுக்கு செம பயம். இந்த கதை எல்லா கிராம குழந்தைங்களுக்கும் ஒரு பயமும் அதே சமயத்தில் ஆர்வமும் கலந்த ஒரு மர்மமாகவே இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மூணு ஃப்ரெண்ட்ஸ் மாலா, கண்ணன், குமார். குமார் கொஞ்சம் பயந்த சுபாவம், அவனுக்கு பயம் அதிகம். மாலா ரொம்ப புத்திசாலி. கண்ணன் தைரியமும் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுற மைண்ட் செட்லேயே தான் சுற்றிட்டு இருப்பான். ஒரு நாள் அவங்க ஸ்கூலில் அவங்க டீச்சர், நாளை முதல் மரம் பாதுகாப்பு விழா நடக்க போகுது, பள்ளியை சுற்றி உள்ள மரங்களை பற்றியும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடன் கண்ணன் சொன்னான், நம்ம ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மாமரத்தில் பேய் இருக்குமோ? உடனே மாலா சிரிச்சா. அதை பற்றின உண்மை யாருக்கும் தெரியாது. ஆனால் அதுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, ஒருவேளை புதையல் இருக்குமோ? குமார் சொன்னான், அந்த மாமரம் நல்லதா கெட்டதானே தெரியல, நம்மளாம் போக வேண்டாம், எனக்கு பயமா இருக்குது. ஆனா அவங்களுக்குள்ள இருக்க ஆர்வம் அவங்கள அங்க கொண்டு போய் சேர்த்துது. வானத்தில் நிலா பளிச்சென்று இருந்தது. மூவரும் வீட்டை விட்டு வெளியேறி மாமரம் இருந்த இடத்துக்கு சென்றார்கள்.
மாமரத்திற்கு அருகில் வந்ததும் ஒரு சத்தம், சக் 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 சக், யாரோ மண்ணை தோன்ற மாதிரி சத்தம். குமார் நடுநடுங்கி போய்விட்டான். டே, எனக்கு பயமா இருக்கு, போயிடலாம்டா. கண்ணன் மெல்ல சொன்னான். இப்பதான் உண்மை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம், சைலண்டா இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அங்க ஒரு வயதான மனிதர். அவர் மெதுவாக அந்த மரத்துக்கு அடியில் மண்ணை தோண்டி ஏதோ புதைக்கிறார். மாலா கையில் வைத்திருந்த டார்ச் லைட்டை வைத்து பார்த்தாள். அங்கு யாரோ ஒரு வயதான மனிதர் அந்த மரத்துக்கு அடியில் ஏதோ செய்கிறார். ஒருவேளை பொக்கிஷம் புதைக்கிறாரோ, அல்லது திருட்டு பொருளை மறைத்து வைக்கிறாரோ, இல்லை ஒரு மந்திரவாதியா இருப்பாரோ? ஒரே குழப்பம். அந்த வயதானவர் அவர்களை திடீரென்று பார்த்து விட்டார். யார் நீங்க என்று கோபமாக கேட்டார். மூணு பேரும் நடுங்கி நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த முதியவர், நீங்க பயந்துட்டீங்களா குழந்தைகளா? பயப்படாதீங்க, இப்ப இந்த கதையை பத்தி தெரிஞ்சுக்குங்க. இங்க பேயும் இல்லை, பிசாசும் இல்லை. இந்த மாமரம் சாதாரண மரம் இல்லை. இந்த மரத்தின் வேருக்குள் நீரூற்று ஆதாரம் இருக்கு. மழை வராத காலத்துல கூட இந்த ஊருக்கு தண்ணீர் கிடைக்க காரணம் இதுதான். ஆனா சில பேர் இந்த இடத்த கைப்பற்ற முயற்சி பண்றாங்க. அதனாலதான் நான் இது மாதிரி ஒரு பொய்ய ஊர் ஃபுல்லா கிளப்பி விட்டுருக்கேன். மூன்று பேரும் வாயடிச்சு போயிட்டாங்க. அந்த இரவே திடீரென்று ஒரு கார் வர சத்தம் கேட்டது. ஓ, இவங்க தான் அந்த நிலத்தை கைப்பற்றுறதுக்கு வந்த கும்பல் அப்படின்னு சொன்னாரு அந்த வயதானவர். அந்த மரத்தை வெட்டிட்டு நிலத்தை அவங்க பேர்ல எழுதுறதுக்கு அவங்க ஆட்களை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. மூன்று குழந்தைகளும் உடனே ஓடி போய் ஊரில் உள்ள அனைவரையும் அழைத்து வந்தனர். அந்த கிராமமே ஒன்று கூடியது. காவல்துறையும் அழைத்தனர். உடனே அந்த கும்பல் பிடிபட்டது. அந்த மாமரம் காப்பாற்றப்பட்டது. அடுத்த நாள் பள்ளியில் ஆசிரியர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார், இந்த மாமரம் மாநில பாதுகாப்பு பெற்ற இயற்கை நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது அந்த வயதானவர் ஒரு ரகசியம் சொன்னார். இந்த மூன்று குழந்தைகள் இல்லைன்னா இந்த மரம் இந்த ஊருக்கு இல்லை. அந்த நேரத்தில் குமார் மெதுவாக சொன்னான், நாங்க பயந்தோம், ஆனா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அந்த நாள் முதல் மாமரம் இனிமேல் மர்ம மரம் அல்ல, மக்களின் வாழ்வை காக்கும் மரமானது. மூன்று நண்பர்களும் ஊரின் ஹீரோக்களாக மாறினார்கள். இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குழந்தைகளே?
பயம் நம்மை அதே இடத்தில் நிற்க வைக்கும். ஆனால் நாம் துணிந்து முயற்சி செய்தால் நம் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். நீங்களும் உங்கள் பயத்தை விட்டுட்டு துணிச்சலாக இருக்க கற்றுக்குங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ண மறக்காதீங்க. நம்ம வேறு கதையில் சந்திப்போம். பாய் செல்லக்குட்டீஸ்.